கலைஞர், ஸ்டாலின் வாழ்க, இதெல்லாம் தாண்டி உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வழியில் எதிர்காலம் அப்படின்லாம்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
எனக்கு அது புரியவே இல்லை. அவர் ஏதாவது தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவரா?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஸோ இது வந்து அவரோட உரிமை. நான் என்ன சொல்றேன், உதயநிதி ஸ்டாலின் பெயரை சொன்னதுனால நாட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை வந்துடுச்சு, கலவரம் வந்துடுச்சு, அவர் தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்னா அது ஒரு விவாத பொருள்.
டேய் கோபால், டேய் பையா, சைலண்டா.
சொல்லிட்டு போறான். இப்ப என்ன பிரச்சனைங்கிறேன்? விலைவாசி ஏறி போச்சா? ஆ? ஏதாவது என்ன என்ன ஆயிப்போச்சு இப்ப இதனால?
கூச்சமே இல்ல.
நான் எதிர்பார்க்கவே இல்லையே இத.
அவங்க என்ன வாழ்க்கை சொன்னாங்க? உதயநிதி வாழ்க்கை இல்லையா? அவ்வளவுதானே.
நோ சூடு, நோ சொரணை, நோ பாதரிங்.
தங்க தாரகை, இதய தெய்வம், புரட்சி தலைவி, பொன்மன செல்வி.